ரேமன் என்ற ஒரு கர்த்தருடைய தாசன் ஒக்லஹோமா பட்டணத்தில் ஒரு கூட்டத்தை அவர் நடத்தினார். அந்த கூட்டத்தில் சாதாரணமாய் ஆரம்பித்த அந்த கூட்டத்தில் ஆண்டவருடைய மகிமை வந்து இறங்கினதாம். இறங்கின பொழுது வீல் சேரில் வந்த ஏராளமான பேர் எழுந்து நடந்தார்கள். கம்பு ஊன்றிக்கொண்டு நடந்தவர்களெல்லாம் கம்புகளை தூக்கி தூர போட்டுவிட்டு நடந்தார்கள். ஏராளமான ஆத்துமாக்கள் தேவனுடைய மகிமையை கண்டார்கள். பதினெட்டு அடி நீளமுள்ள ட்ரக் வந்து அந்த வீல் சேர்கள் அந்த ஊன்றுகோள்களையெல்லாம் எடுத்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ பெரிய ட்ரக் உள்ளே வந்து அவைகளையெல்லாம் எடுத்துட்டு போனது என்று அந்த நாட்களில் நடந்திருக்கிறது. இந்த நாட்களிலேயும் ஆண்டவருடைய மகிமை இறங்கி வருமானால் ஆண்டவர் சாதாரணமான மனிதர்களை கூட அப்படி பயன்படுத்துவார். ஒரு ஊரே ஆண்டவருடைய மகிமையை காணப்போகிறது. ஒரு பட்டணமே தேவனுடைய மகிமையை காணப்போகிறது. அப்பா, பரலோகம் இந்த பூமிக்கு இறங்கி வருவதுதான் ஒரு எழுப்புதல். அதற்கு பூமி ஆயத்தப்பட வேண்டும், சபை ஆயத்தப்பட வேண்டும். பரலோகத்தை பூமியிலே பார்க்க வேண்டும். துதி, ஆராதனை, விடுதலை, சந்தோஷம். இந்த பூமியிலே இப்பொழுது அழுகையும் பற்கடிப்பும், பூமியிலே பயங்கரமான துக்கமும் அலறுதலும் போராட்டங்களும் இருக்கிறதானால் ஆண்டவருடைய எழுப்புதலின் நாட்களில் கர்த்தருடைய மகிமை இறங்கி வருமானால் ஒரு வித்தியாசத்தை நாம் பார்ப்போம். அதற்காகத்தான் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். மோசே தேவனுடைய மகிமையிலே அவன் இருந்தபோது நாற்பது நாள் அவனுக்கு சாப்பிடுவதற்கு தேவையில்லை. தேவ சமூகத்தில் இருக்கும்போது அவன் ஆதியாகம புஸ்தகம், யாத்திராகம புஸ்தகம் இவைகள் எல்லாம் அவன் எழுதுகிறதை பார்க்கிறோம். அந்த நாட்களில் நடந்த ஜலப்பிரவாகம் எப்படி வந்தது, இதையெல்லாம் எப்படி அவன் கண்டான். தேவ மகிமையிலே ஆண்டவர் அவனுக்கு அதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் அத்தனையையும் அவனால் எழுத முடிந்தது என்றால் அவன் தேவனுடைய மகிமையிலே இருந்தான். தேவனுடைய மகிமைக்கு போவதற்கு முன்பு அவன் தன்னை ஆயத்தப்படுத்தினான். ஆறு நாட்கள் தன்னை ஆயத்தப்படுத்த வேண்டியது இருந்தது. அப்பொழுது தேவ மகிமையில் தங்கியிருக்க முடிந்தது. உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆச்சரியமான அனுபவத்துக்கு ஆண்டவர் கொண்டு வருவாராக.
நூற்றி இருபது வருஷம் அவன் உயிரோடு இருந்தான், கண் மங்கவே இல்லை. தேவனுடைய மகிமை வந்து தங்கியிருக்கிற இடங்களில் நீங்கள் பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் பிரயாணம் பண்ணி வந்த போது மேக ஸ்தம்பம் அவர்களுக்கு மேலே இருந்தது, அக்கினி ஸ்தம்பம் போய்கொண்டிருக்கிறது. தேவனுடைய மகிமையின் நிழலிலே அவர்கள் போன போது கால்கள் வீங்கவில்லை, அவருடைய வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை. தேவனுடைய மகிமை என்பது ஆச்சரியமானது. இந்த நாட்களிலே ஆண்டவருடைய மகிமையை சபைகள் பார்க்கும். பிரத்யட்சமாய் ஆண்டவர் இறங்கி வருவார் என்பதை நாம் காண முடியும்.